அட்டகத்தி தினேஷ் மற்றும் ஹரிஷ் கல்யாண் ஆகியோருடைய நடிப்பில் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் ரப்பர் பந்து. இந்த திரைப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றியடைந்தது அனைவரும் தெரிந்தது. திரைப்படத்தில் ஹரிஷ் கல்யாணுக்கு ஜோடியாக சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அட்டகத்தி தினேஷ் அவர்களுக்கு வந்து மனைவியாக சுவாசிகாவும் நடிச்சிருந்தாங்க. இப்போ நம்ம இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ்க்கு மனைவியாக நடித்த சுவாசிகா வந்து அவங்களோட நடிப்பை வந்து ஒரு வித்தியாசமான நல்ல முறையில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய இந்த கேரியர்லேயே நல்ல உங்களுக்கு பெஸ்ட்டு படமாக அமைஞ்சதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அட்டகத்தி தினேஷுங்களுக்கும் சுவாசிகாவுக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி உண்மையிலேயே நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருந்தது. அது திரையில் நம்ம நல்லாவே காண முடிஞ்சுது. அவங்களும் பார்த்திங்கன்னா தன்னோட நடிப்பை வந்து அருமையாக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஹரிஷ் கல்யாண் அவர்களுக்கு வந்து மாமியாராகவும் இந்த ரோல் பண்ணியிருப்பாங்க. ஹரிஷ் கல்யாணுக்கு மாமியாராக ரோல் பண்ணியிருக்கனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹரிஷ் கல்யாணை விட வயசில் வந்து ரொம்பவே கம்மியானவங்க தான். ஹரிஷ் கல்யாண் அவர்களுக்கு வந்து முப்பத்தைந்து வயசு ஆகுது. ஆனால் சுவாசிகா வந்து இப்போ தான் சமீபத்தில் வந்து கடந்த வாரம் முப்பத்தி ரெண்டாவது பிறந்தநாளை வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணாங்க. பல குழுவினரோட சேர்ந்து வந்து கேக் வெட்டி கொண்டாடினாங்க. அதோடைய ஃபோட்டோஸ்லாம் வந்து வைரலாச்சு. அது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க இந்த படத்துக்கு இந்த கேரக்டரை வந்து சூஸ் பண்ணதுக்கு காரணமே நம்ம அடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் கிடைச்ச வாய்ப்பு அவங்க உண்மையிலேயே அழகாக திரைகளை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அட்டகத்தி தினேஷ் அவர்களுக்கு அன்பான கண்டிப்பான ஒரு மனைவியாகவும், மாமியாராக வந்து நம்ம ஹரிஷ் கல்யாணுக்கு மாமியாராகவும், கதாநாயகி சஞ்சனா கிருஷ்ணமூர்த்திக்கு அம்மாவாகவும் தன்னுடைய திறமையான நடிப்பு மூலமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. தன்னை விட வயது குறைவான நபர் ஹரிஷ் கல்யாண் என்றும் பார்க்காமல் அவருக்கு மாமியாராக நடித்தாலும் தனது கேரக்டருக்கு முக்கியத்துவத்தை உணர்ந்து நடித்தார் சுவாசிகா. இவர் தமிழ் சினிமாவில் மேலும் வளர வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற சினிமா தகவல்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப்.